உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் காலி மாவட்டத்தின் கிக்கடுவை நகரசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 6133 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 3159 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1220 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. சர்வஜன அதிகாரம் 1487 வாக்குகளை பெற்று 2 ஆசனத்தை கைப்பற்றியிருக்கின்றது. தேசிய சுதந்திர முன்னணி 993 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி 940 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறது. மீண்டும் ஒருமுறை தேசிய மக்கள் சக்தி 6133 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3159 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1820 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 1487 வாக்குகளை பெற்று 2 ஆசனத்தையும், தேசிய சுதந்திர முன்னணி 993 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி 940 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்கின்றது. அதேபோன்று ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் ஹம்பாந்தோட்டை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 9236 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 5349 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3091 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 812 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. மீண்டும் ஒருமுறை தேசிய மக்கள் சக்தி 9236 வாக்குகளை பெற்று 8 ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி 5349 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3091 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 812 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்கின்றது. அதேபோன்று முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1082 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 804 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 605 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தி 492 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 388 வாக்குகள் பெற்று 1 ஆசனத்தையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 254 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. மீண்டும் ஒருமுறை இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1082 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 804 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 605 வாக்குகளை பெற்று 1 ஆசனம், தேசிய மக்கள் சக்தி 492 வாக்குகளை பெற்று 1 ஆசனம், சுயேட்சை குழு 388 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தை பெற்றிருக்கிறது. இலங்கை தொழிலாளர் கட்சி 254 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. தொடர்ந்தும் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிறப்பு நேரலையோடு இணைந்திருப்போம்.
வாக்காளர்கள் தம் பிரதேசத்தின் அரசியல் தலைமைகளை தேர்ந்தெடுக்கும் ஒரு களம். ஊழல் ஒழிப்பு, அபிவிருத்தி, வளமான நாடு என்று தெற்கின் மக்கள் படையெடுக்க, இருப்பு இறையாண்மை என்று வடகிழக்கு மக்கள் முன்னகரும் ஒரு தேர்தல் நிலவரம். 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 262 பிரதேச சபைகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யும் ஒரு நாள். 1,72,96,330 வாக்காளர்கள், 49 கட்சிகள், 257 சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய 75,589 வேட்பாளர்கள். sri Lanka உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 சிறப்பு நேரலை.